வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். முட்டைக்கோஸே பிடிக்கலன்னு சொல்கிறாங்களா? அப்போ இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்களேன், ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இது தயிர் சாதத்துக்கு, ரசம் சாப்பாட்டுக்கு, அப்புறம் மிளகா கிள்ளி போட்ட சாம்பாருக்கெலாம் சூப்பர் காம்போவாக இருக்கும். இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுப்பில் நம்ம வாணலியை வச்சுட்டு நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஆயிலை சேர்த்துக்கிறோம். ஆயில் சூடானதுக்கப்புறம் நம்ம சோம்பு போட்டு வெடிக்க விட்டுறோம். சோம்பு நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு முட்டைக்கோஸை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அதையும் அதிலேயே சேர்த்து நல்லா வதக்கி விடணும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் நம்ம உங்கள் காரத்துக்கு தேவைக்கு ஏற்ப மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அதிலே கருவேப்பிலையும் நீங்கள் போட்டுருங்க. எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் நல்லா கொஞ்சம் கல்லுப்பையும் போட்டுட்டு வதக்கிட்டு வாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு மசாலா தாங்க நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த மசாலா தாங்க ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அதுக்கு கொஞ்சமாக தேங்காய், அது உங்களுக்கு ஒரு கப், ஒரு மூடியில் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதை ரெண்டையும் ஒரு தடவை அரைச்சிட்டு வந்துட்டு ஒரு தக்காளியை நல்லா பழுத்த தக்காளியை நல்லா கட் பண்ணி போட்டுட்டு அதையும் நல்லா சேர்த்து அரைச்சிட்டு இந்த வதக்கி வச்சுருக்கிற முட்டைக்கோஸில் நம்ம சேர்த்துடணுங்க. சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா சூப்பரான முட்டைக்கோஸ் வறுவல் ரெடி ஆயிருங்க. இது வந்து நீங்கள் தயிர் சாதம், ரசம் சாதம், வெங்காய கிள்ளி போட்ட சாம்பார் எல்லாத்துக்கும் ரொம்பவே சூப்பரான ஒரு காம்போவாக இருக்குங்க. இது மாதிரி செஞ்சு கொடுங்க, முட்டைக்கோஸ் பிடிக்கலன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஃபைனலாக கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா இதோட டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Have a nice day friends. Thank you.